தூத்துக்குடியில் காவலர் வீட்டிலேயே திருட்டு. பிரையன் நகர் ஐந்தாவது தெரு வீட்டின் கதவை உடைத்து தங்க நகை மற்றும் பணம் கொள்ளை. தென்பாகம் போலீசார் விசாரணை. தூத்துக்குடி பிரையன் நகர் ஐந்தாவது தெருவை சேர்ந்தவர் காவலர் சங்கர். இவரது அம்மா முத்துலட்சுமி. இவர் நேற்று குடும்பத்துடன் தனது சொந்த ஊரான முடிவைத்தானேந்தலுக்கு கோவில் திருவிழாவிற்கு நேற்று காலை பத்து மணியளவில் சென்றுவிட்டு இன்று அதிகாலை நான்கு மணிக்கு திரும்பி வந்து பார்த்தபொழுது வீட்டின் கதவு பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து சவரன் தங்க நகை மற்றும் பணம் ரூபாய் எண்பதாயிரம் திருட்டு போனது. இது குறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் தென்பாகம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சோதனையிட்டு அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தொலைபேசி தேடி வருகிறார். தூத்துக்குடியில் இன்று ஒரே நாளில் தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இரண்டு வீட்டில் கொள்ளை போன சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நல்ல வேலை, காசை மட்டும் எடுத்துட்டு, அது பேர் என்ன, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாமே இருக்குது.
எல்லாம் பேக்கில் தான், காசு கூட ஒன்றா இருந்துச்சு.
இது கூட தான் ஒன்றா இருந்தது. அது எல்லாம் இருக்குது, காசு மட்டும்தான் இல்லை.